அப்ப நீ தண்ணி கொண்டு வர போலியா அப்ப விக்கல் நின்னுடுச்சு பாருங்க ஆமா போட்டோ பார்த்து பயந்தல்ல அதான் விக்கல் நின்னு போச்சு அம்மா இப்ப நீங்க ஒல்லியாகலால டேய் கல்யாணத்துக்கு முன்னாடி உங்க அம்மா அவங்க வீட்டு அடுப்படியில கிடைக்கிறத மட்டும் சாப்பிட்டா ஆனா கல்யாணத்துக்கு அப்புறம் எல்லாம் நல்லா ஆர்டர் பண்ணி சாப்பிடுறாள்ல இதுக்கு அப்புறம் உங்க அம்மாவே நினைச்சாலும் ஒல்லி ஆக அம்மா இதுக்காகவே நீங்க ஒல்லி ஆகி காமிக்கிறீங்கம்மா அவளால முடியாது ம் உன்னாலே முடியாதென்று ஊரே சொல்லும் நம்பாதே ஊர் எங்க சொல்லுச்சு உங்க தானே சொன்னான் இப்போ இது ரொம்ப முக்கியமா ஏகிரிட் எடுத்துட்டு இருந்த என்ன மோட்டிவேட் பண்ணி ஓகிரிட் எடுக்க வைக்கல என்னையே மோட்டிவேட் பண்ணி ஓகிரிட் எடுக்க வைக்க முடியுமா உங்களால ஏன் ஒல்லியாக முடியாது ஐயோ புள்ளச்சிச்சு என்னால மோட்டிவேட் பண்ண மாட்டேங்கமா இவெல்லாம் கிண்டல் பண்றா இப்போ சொல்லுங்க உங்களால முடியுமா முடியாதா முடியும் முடியுமா முடியாதா முடியும் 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 முடியும்

அதை இனிமேல் செய்யக்கூடாது. நான் என்ன சொல்லனும் அதை தான் நீங்க ஒன் மந்த்துக்கு சாப்பிடனும் செகண்ட் எக்சசைஸ் சமையல் செய்யறேன் வீட்டை க்ளீன் பண்றேன் க்ளீனே பண்ணிக்கிட்டு இருக்கேன் இது எல்லாமே எக்சசைஸ் தானே அப்படின்னு சொல்லக்கூடாது. நாங்க என்ன எக்சசைஸ் சொல்றோமோ இவ்ளோ கவுண்ட் சொல்றோமோ அதை கண்ணை முடுக்கிட்டு செய்யணும் அதாவது மெடிடேஷன் இன்னைக்கு ஒரு நாள் சாப்பிட்றலாம் இன்னைக்கு ஒரு நாள் எக்ஸசைஸ் பண்ணாம விட்டுறலாம் அப்படின்னு நினைக்காம ஒன் மந்த்ல எப்படி உடம்ப ஒல்லி எல்லாமே நீங்க பண்றீங்க ஓகேவா மெடிடேஷன் பண்ணி நம்ம மனசை கண்ட்ரோல் பண்ணி வைக்கணும் இந்த மூணுத்தையும் தியோ நாளையில இருந்து ஃபாலோ பண்றீங்க ஒல்லி ஆவறீங்க ஓகே காரமுக்கிய மதரே காரமுக்கியோ வாங்க